தோட்டம் சார்ந்த பயன்பாடுகளோ அல்லது குடியிருப்பு சார்ந்த பயன்பாடுகளோ எதற்குமே வந்து சூட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. அதை நீங்கள் தூர இடங்களுக்கு போகணும்னு சொல்லியும் இல்லை, பாடசாலையும் வந்து பக்கத்தில் இருக்குது. இப்போ விலைகளை வந்து நாங்கள் மேலும் கதைச்சு அதில் வந்து குறைச்சி அதுக்கேற்ற மாதிரி வந்து செய்யக்கூடிய வகையில் வந்து இருக்குது. அப்போ நீங்கள் யாழ்ப்பாண காணி தான், அதால் வந்து உங்களுக்கு உறுதி பெர்மிட் அதுகள் சம்மந்தமாக வந்து நீங்கள் எதுவுமே யோசிக்க தேவையில்லை. உங்களுக்கும் ஏதாவது வீடு காணிகள் வந்து விற்பனை செய்ய வேண்டியிருந்தால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர. ரைட், வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட இந்த யூடியூப் சேனல் வாயிலாக வந்து காணி விற்பனை, வீடு விற்பனை சம்பந்தமான காணொலிகளையும் வந்து தற்போது நாங்கள் அதிகமாக செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த உதவி திட்டங்கள், வாழ்வாதார உதவி திட்டம், அபிவிருத்தி சார்ந்த உதவி திட்டங்கள் என்றதை தாண்டி காணி விற்பனை சம்பந்தமான விஷயங்களையும் வந்து நாங்கள் அதிகம் உள்வாங்கி செய்து கொண்டிருக்கிறோம். என்று சொன்னால் புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய உறவுகளாக இருக்கட்டும் சரி, அல்லது இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளுக்காக உறவுகளுக்காக இருக்கட்டும் சரி, மிக முக்கியமான ஒரு தேவை தற்கால சூழ்நிலைமையில் இருக்குது இந்த காணி வீடு வாங்குதல் விற்றல் சம்பந்தமான. அப்போ அந்த தேவையை வந்து நிவர்த்தி செய்யும் மூலமாக தான் இப்படியான விஷயங்களையும் வந்து எங்களோட யூடியூப் தளத்தில் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ உங்களுக்கும் ஏதாவது வீடு காணிகள் வந்து விற்பனை செய்ய வேண்டியிருந்தால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். அதன்படி இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தெல்லிப்பளை போகிற ரோட்டில் வந்து இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியும் அளவெட்டி சந்தி, அளவெட்டி ஜங்ஷனால் அந்த சந்தியால் வந்து திரும்பி வரைக்க ஆலடி ஜங்ஷன்னு சொல்லியிருக்கு. அந்த ஆலடி ஜங்ஷன்லேருந்து நேர வரைக்க நகுலேஸ்வரா ரோட்டுன்னு சொல்லியிருக்கு. அந்த நகுலேஸ்வரா ரோட்டை அண்மித்ததாக இருக்கக்கூடிய நான்கரை பிறப்பு காணி விற்பனை சம்பந்தமாக தான் இந்த காணொளி மூலமாக நாங்கள் உங்களுக்கு காட்ட வந்திருக்கிறோம். அதன்படி இந்த காணின்ற பகுதி அந்த எல்லைகள் சம்பந்தமாக வந்து ஏற்கனவே இந்த காணொலியில் வந்து நாங்கள் ஆட் பண்ணியிருப்போம்.
ஆமாம்.
நீங்கள் அதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஆ
அதன்படி இந்த காணியில் இருக்கிற சிறப்பம்சங்கள் சம்பந்தமாக சொல்ல போனால் வந்து விசேஷமாக வந்து இது முற்று முழுதாக வந்து செம்பாட்டு மண்ணாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், மல்லாகம் ஏழாலை அப்படியே அங்காள் பகுதிகளில் இருக்கிற அதே மண் வளம் மாதிரி தான் இப்போ தோட்டச் செய்கை, சகல விதமான பயிர் செய்கை எல்லாத்துக்குமே உகந்த ஒரு மண் வளம் தான் இந்த செம்பாட்டு மண். அப்போ உண்மையாக வந்து மிக ஒரு வேல்யூபிளான ஒரு பெருமதியான காணியாக இது இருக்குமென்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதை விட இப்போ நான் சொல்கிறத விட பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு கிரேப்ஸ் தோட்டம், அதாவது கிரேப்ஸ் முந்திரிகை செய்கைக்குரிய பெரிய அளவிலான ஒரு தோட்ட செய்கையும் வந்து இப்போ இங்கால செய்து கொண்டிருக்க செய்து கொண்டிருக்கிறாங்க. அதன் அந்த காணியோட ஒத்த ஒரு நான்கரை பிறப்பு காணி தான் இப்போ இந்த காணியும். அப்போ இந்த கிரேப்ஸ் சார்ந்த ஏதாவது நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு சொன்னாலும், உற்பத்திகளை செய்ய போகிறீங்கன்னு சொன்னாலும் மிக பிரயோசனமாக இந்த காணி இருக்கும். அதை விட வந்து உளுந்து, பயறு, வாழை, தென்னை எல்லாத்துக்குமே வந்து எல்லா தோட்ட வகைகள் எல்லா பயிற்சிகைக்கும் வந்து உகந்த இடமாக தான் இருக்குது. அதை விட சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொன்னால் குடியிருப்புகள் இருக்குது. அப்போ குடியிருப்பு சார்ந்த தேவைகளுக்காகவும் வந்து நீங்கள் இந்த காணியை வந்து பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். தோட்டம் சார்ந்த பயன்பாடுகளோ அல்லது குடியிருப்பு சார்ந்த பயன்பாடுகளோ எதற்குமே வந்து சூட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. அதை விட வந்து மின்சார வசதியும் வந்து இந்த காணிக்கான மின்சார வசதியும் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் இலகுவாக எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை விட வந்து நீர் வசதிக்கான குழாய் கிணறு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது வந்து இப்போ இந்த தொடர்ச்சியாக மழை பெஞ்சதால் கொஞ்சம் இடிஞ்சு மண் அது போயிருக்கு. மற்றபடி அதை வந்து திருத்தி அதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இந்த வசதிகளோட வந்து இந்த காணின்ற அமைவிடம் வந்து அமைஞ்சிருக்கு. அதனுடைய எல்லைகள் வந்து உங்களுக்கு நான் அதில் நார்மலாக காட்டுவேன், நீங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு ஷேப் இல்லாத தன்மையன்று இல்லாமல் அழகான ஒரு நீள் சதுர காணியாக தான் இந்த காணின்ற அமைவிடம் இருக்குது. மற்ற பா பாதையையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தாராளமான அளவு பாதையும் இருக்குது. நார்மலாக வாகனங்கள் வந்து போகக்கூடிய அளவில் பாதை இருக்குது. ஆனால் வந்து பாதை வந்து இப்போ தேர் அப்படி என்று சொல்லி செப்பனிடப்படாமல் நார்மலான ஒரு வீதி ஒழுங்கமைப்போடு தான் இருக்குது. அடுத்ததாக வந்து இப்போ நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் இதனுடைய விலை சம்பந்தமாக வந்து நீங்கள் என்ன நிலைமை என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்கள். இப்போ இதில் வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் வந்து முற்று முழுதாக வந்து இதனுடைய ஒட்டுமொத்த பரப்பளவு, அதாவது நான்கரை பரப்பளவு தான் இருக்குது. அப்போ ஒரு பரப்பு வந்து இப்போ இந்த ஏரியாவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினஞ்சு லட்சம் பதினெட்டு லட்சம் அப்படி அந்த இதில் வந்து போய் கொண்டிருக்கு. அப்போ இங்கே வந்து இவங்க சொல்கிற விலைன்னு சொன்னால் பதிமூன்று லட்சம் ஒரு பரப்புக்காக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ விலைகளை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு வந்து விலை இருக்குது. அப்போ அதால் வந்து உண்மையாகவே இந்த விலைன்றது வந்து சரியான குறைவான ஒரு விலை தான். இப்போ விலைகளை வந்து நாங்கள் மேலும் கதைச்சு அதில் வந்து குறைச்சி அதுக்கேற்ற மாதிரி வந்து செய்யக்கூடிய வகையில் வந்து இருக்குது. அப்போ நீங்கள் விலைகளை பற்றி யோசிக்க தேவையில்லை. தொடர்பு கொண்டால் நாங்கள் அது சம்பந்தமான மேலதிக விஷயங்களை வந்து கதைச்சு கொள்ளலாம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண காணி தான். அதால் வந்து உங்களுக்கு உறுதி பெர்மிட் அதுகள் சம்மந்தமாக வந்து நீங்கள் எதுவுமே யோசிக்க தேவையில்லை. உறுதி காணி தான். உடனடியாக கைமாற்றம் செய்யக்கூடிய அளவில் வந்து காணின்ற பத்திரங்கள் எல்லாமே வந்து இருக்குது. இப்போ நிச்சயமாக வந்து இது ஒரு பிரயோசனமாக இருக்குமென்று சொல்லி நான் நினைக்கிறேன். அதை விட வசதிகள் என்று சொல்லி பார்க்க இந்த காணி பிரதான அந்த நகுலேஸ்வரா வீதியிலிருந்து வெறுமனே ஒரு நூறு மீட்டர் தொலைவுக்குள்ளே தான் இந்த காணியின் அமைவிடம் இருக்குது. அப்போ அதால் வந்து உங்களுக்கு எல்லா சேவைகள் பொருட்கள் சேவைகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் வந்து காணின்ற அமைவிடம் இருக்குது. அப்போ நீங்கள் தூர இடங்களுக்கு போகணும்னு சொல்லியும் இல்லை, பாடசாலையும் வந்து பக்கத்தில் இருக்குது. அதால் வந்து காணிக்கான டிமாண்டுன்றது வந்து அதிகம் இருக்குது. அப்போ நீங்கள் யோசிக்க தேவையில்லை. இப்போ காணி சம்பந்தமான மேலதிகமான விளக்கங்கள் அதுகள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக வந்தால் கூட நாங்கள் இந்த இடத்துக்கு கூட்டிங்கன்னு வந்து உங்களுக்கு அதை காட்டுவோம். மேலதிகமான தகவல்களை நீங்கள் கோல் மூலமாக அழைப்படுத்திங்கன்னு சொன்னால் அதுக்கான விளக்கங்களையும் தர நாங்களும் தயாராக இருக்கோம். எனவே மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடை பெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்புடன் Vanni Nanban. மற்ற என்னென்னு சொன்னால் மிக முக்கியமான விஷயம், மறக்காமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்களும் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். அதை மாதிரி நீங்கள் காணி வீடு வந்து விற்பனை சம்பந்தமாக ஏதாவது இப்படியான விளம்பரப்படுத்தல்களை செய்யணும்னு சொல்லி விரும்பினீங்கன்னு சொன்னாலும் அந்த வசதிகளையும் ஏற்படுத்தி தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. ஆ.